வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த விஜயினுடைய மாநாட்டில் அவர் வழக்கம் போல பேசியிருக்காரு. திமுக குறி வச்சு தான் பேசியிருக்காரு. ஒரு அரசியல்வாதியா எதிர்கட்சியா ஆளுங்கட்சியை விமர்சிக்கக்கூடிய கடமை அவருக்கு இருக்கு, விமர்சித்து பேசணும், அதெல்லாம் சரிதான். ஆனால் தரவுகள் அனைத்தும் தப்பாக சொல்லியிருக்காரு. நாகப்பட்டினத்தை பற்றி என்னன்னு தெரியல, திருவாரூர்னா என்னன்னு தெரியல, அங்கே இல்லாததெல்லாம் இருக்குன்னு சொல்லி அதை ஏன் மூடினீங்கன்னு வேற கேட்டிருக்கிறாரு. அப்போ அவருக்கு வந்து யாரோ எழுதி தரவங்க ஒன்று இவரை காலி செய்யணும்னு எழுதி தரணும், இவர் முட்டாள்னு உலகத்துக்கு காட்டணும்னு எழுதி தராங்க. இவரை வந்து கேவலப்படுத்துறதுக்குன்னே எவனோ ஸ்கிரிப்ட் எழுதி தரான். இவருக்கே எதுவும் தெரியல, நாகப்பட்டினம் திருவாரூர்னா என்னன்னு தெரியல. ஆனால் அப்போ எழுதி தர்றவன் திருவாரூர் நாகப்பட்டினத்தை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லணும். அலையாத்தி காடுலுங்கிறாரு, மீன் அரிப்புங்கிறாரு. மண் அரிப்புக்கும் மீன் அரிப்புக்கும் வித்தியாசம் தெரியல. மீன் அரிப்புனா என்ன, அது ஒரு புதுவிதமான டெக்னிக்கல் டேர்மாக இருக்குது. அது விஜய் வந்து நான் மீனவ நண்பன்கிறாரு. மீனவ நண்பனாக இருக்கிறவருக்கு மீனவ நண்பனுடைய வாழ்க்கையே தெரியல. ஸோ ஏதோ ஒன்று பேசியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அவருடைய அரசியல். திமுகவை காலி செய்யறதுக்காக இறக்கி விட்டுருக்காங்க. அவர் திமுகவை திட்டி திட்டி பேசுவது அவருடைய அஜெண்டா. சரி, ஆனால் நான் பார்க்கறது விஜய் பேசுகின்ற அரசியலை விட விஜய்க்கு கூடுகின்ற அந்த கூட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான அரசியலாக பார்க்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய்க்கு கூடுகிற கூட்டம் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்துத்துவா, திராவிடம், வலதுசாரி, இடதுசாரி, ஜனநாயகம் இது குறித்து எந்த புரிதலும் இல்லாத வெறுமனே விஜய் சமந்தாக்கு விசிலடிச்ச கூட்டம், அஜித் முகத்துல சாணி அடிச்சு போஸ்டர்லாம் அஜித் ஒழிக விஜய் வாழ்கன்னு சொன்ன கூட்டம், தேட்டர்ல விஜயை பார்த்தோன்னா பால்கனியிலிருந்து கீழே குதிச்சு காலை உடைத்து கொண்ட கூட்டம், தலைவா படம் ரிலீஸ் தள்ளி ஆகுதுன்னு சூசைட் பண்ணிக்கிட்ட ஒரு முட்டாள் கூட்டம், விவேகம் படமோ அந்த வாரிசு படமோ வலிமை வாரிசுலாம் வரும்போது ஏதோ ஒரு பிரச்சனை ரோஹிணி தேட்டரில் கரண்ட் கம்பியில விட்டு ஒரு பையன் செத்து போயிட்டான். அவன் விஜய் ரசிகரோ அஜித் ரசிகரோ, ஆனால் ரெண்டு ரசிகர் மனநிலையும் ஒன்று தான். அப்போ ஒரு கூலி வேலை பார்க்குறவன் அவங்க அம்மா 10 பாத்திரம் தேய்க்கிறாங்க, அந்த அறிவும் உணர்வும் இல்லாமல் யாரோ விஜய் அஜித்துக்காக போய் போராடி ஒரு நாள் சம்பளம் அவனுக்கு 100 ரூபா கூட இருக்காது, 2000 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கி கரண்ட் கம்பத்தில் பஸ் மேலே ஆறி ரோஹிணி தேட்டர் மேலே ஒருத்தன் செத்து போயிட்டான். தலைவா படம் ரிலீஸ் ஆக தள்ளி போகுதுன்னு ஒருத்தன் சூசைட் கொடுத்து செத்து போயிட்டான். இந்த மாதிரியான சமூகம் குறித்தோ தன் குடும்பம் குறித்தோ தன்னுடைய அம்மா சுற்றம் குறித்து எந்த அறிவும் இல்லாம வெறுமனே திரை நடிகர்களை ஸ்கிரீன்ல பார்த்தா போதும், அந்த அந்த 2.5 மணி நேரம் சந்தோஷம் போதும், அந்த 2.5 மணி நேரத்துல நம்ம விஜய்க்கு போட்டியான அஜித்தை கேவலமா பேசுறது, திட்டுறது, இப்ப ரஜினி போட்டியா இருந்தா ரஜினியை திட்டுறது, ரஜினி யாரையாவது திட்ட சொன்னார் ஸ்டாலினை திட்ட சொன்னார்னா ஸ்டாலினை திட்டுறது, இதை தவிர்த்து வேற எதுவுமே தெரியாத ஒரு தற்கூரி கூட்டமா அவங்க வந்திருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் தற்கூரி. படிப்பறிவின்மை மட்டும் இல்லை, படிப்பறிவு இல்லாதவங்க கூட நல்ல ஒரு சுய அறிவு உடையவர்களா இருப்பாங்க, காமன் சென்ஸ் உடையவர்களா இருப்பாங்க. ஏன் நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச ஜென்ரல் நாலேஜ் உடையவங்களா கூட இருக்கலாம். படிப்பறிவு இல்லை என்றாலும் கூட அனுபவ அறிவுன்னு ஒன்று இருக்கு. இவனுக்கு அனுபவ அறிவும் கிடையாது, சுய அறிவும் கிடையாது. இவன் கண்டிப்பா அம்மா அப்பாவுடைய சொல் புத்தியை கேட்கறவனா இருக்க மாட்டான்.
ஒரு நல்ல அம்மா அப்பா பிள்ளைய வந்து இப்படி ஒரு கூட்டம் காட்டு மிராண்டி கூட்டத்துக்கு போயிட்டு வரேன்னா திட்டி விளக்கமாத்தால அடிச்சிருவாங்க. ஏய் அது காட்டு பைய கூட்டமா இருக்குடா, அறிவிட்டவனே, உட்காந்து வேலையை பாடுறா, வேலையை விட்டு ஏன்டா போற, படிடா, செமஸ்டர் எல்லாத்தையும் ஃபெயில் ஆகி வச்சிருக்க, ஒழுங்கா படிடான்னு சொல்லுவாங்க. அப்ப இவன் அம்மா அப்பா கட்டுப்படுறவன் கிடையாது, இவன் கண்டிப்பா ஒரு ஆபீஸ்ல உருப்படியா வேலை பார்க்கறவன் கிடையாது, இவன் கண்டிப்பா ஒரு நிறுவனத்துல இவனாலலாம் வேலை பார்க்க முடியாது, வேலை பார்க்க தெரியாதுன்னு இல்லை, வேலை பார்க்க தெரிஞ்சாலும் இவன்லாம் வேலை பார்க்க மாட்டான். அப்ப கண்டிப்பா போதை பழக்கத்துக்கு அடிமையானவனா இருப்பான். ஏன்னா அந்த இது இவ்வளவு நேரம் அந்த கூட்ட நெரிசல்ல வெக்க அவமானங்கள் பார்க்காம 4 பேர் பார்க்கறாங்கன்னு இல்லாம இப்படி கிறுக்குத்தனமா ஆடிக்கிட்டு இருக்கிறானா அந்த நேரத்துல அவன் கண்டிப்பா ஒரு 60% பீப்புள் அங்க மது அருந்தினவனா தான் இருப்பான், போதைப் பொருளுக்கு அடிமையான குரூப்பா தான் இருப்பாங்க. அப்புறம் அங்க கொடுக்குற பைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவங்களாம் யாருன்னு. இதில் நான் முக்கியமா இதெல்லாம் கூட நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். நான் முக்கியமா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்க நான் அழுத்தமா சொல்ல விரும்புறேன். நேற்று ஒரு 50 வயசு அம்மா அது ஒரு பேட்டி கொடுக்குது. அப்புறம் ஒரு 27 26 வயசு ஆளு தான் குழந்தைய கூட்டி வந்திருக்கிறாங்க. அந்த 50 வயசு அம்மா தான் பேத்திய பிறந்து ஒரு வயது கூட நிறைவடையாத ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்கு. நியூஸ் 18 ரிப்போர்ட்டர் வெற்றி, நம்ம சவுத் சைடு ரிப்போர்ட்டர் அவர் தான். அவர் போய் கேட்குறாரு, எங்க குழந்தைகளை கூட்டிட்டு வர வேணாம், கர்ப்பிணிகள் வர வேணாம், மாற்றுத்திறனாளிகள் வர வேணாம்னு கவர்மெண்ட் சொல்லுது, போலீஸ் சொல்லுது, உங்க கட்சி சொல்லுதே, அதை கேட்க மாட்டீங்கன்னா? அதெல்லாம் கேட்க மாட்டோம், எங்க குழந்தைய கூட்டிட்டு வருவோம். ஏங்க குழந்தைக்கு வயசு என்னங்க, ஒண்ணுன்னு ஒரு வயசு குழந்தைய இந்த வெயில்ல நிக்க வைக்கிறீங்க. அதுவும் நிக்கிற கூட்டம் வேற, ஒரு இந்த கூட்டம் வந்து ஒரு பகுத்தறிவு உள்ள கூட்டம் கிடையாது. அவன் விஜயை பார்க்கறதுக்காக யாரை வேணாலும் தள்ளி விட்டு போவான், யார் மேல வேணாலும் ஏறி போவான். அந்த நேரத்துல போய் விஜயை பார்த்துட்டேங்குவான், விஜயை தொட்டுட்டேங்குவான், விஜய்க்கு நான் சால்வை போட்டுட்டேங்குவான், அந்த கண்ணாடியை தொட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு அடிப்படை அறிவில்லாத ஒரு கூட்டமா அந்த கூட்டம் இருக்கு. ஒரு வயசு குழந்தை, அந்த குழந்தையை கூட்டி வந்துட்டு ஒரு சொல்றான் எங்களுக்கு விஜய் தான் முக்கியம் அப்படிங்கிறாங்க. இந்த வெயில குழந்தை செத்தா பரவாயில்லையா, அறிவு இல்லையா உனக்கு அப்படின்னு ஒரு பகுத்தறிவு உள்ளவன் கேட்பானா இல்லையா? நீங்க ஒரு வயசு குழந்தைய அந்த அம்மா தூக்கிட்டு வருதுன்னா அந்த அம்மாவினுடைய அறிவு எந்த லெவல்? அந்த அம்மாவுக்கு ஒரு 50 வயசு, அப்ப எவ்வளவு பெரிய அடிமுட்டாளா இருந்திருக்கும். இந்த அடிமுட்டாள்கள் தான் விஜயோட வாக்கு வங்கியா இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு இன்னொருத்தர் சொல்றான், என்னப்பா குழந்தைய தூக்கிட்டு வந்தேன்னா, என் குழந்தை நைட்டுல இருந்து சாப்பிடல தூங்கல, விஜய பார்க்கணும்னு வந்திருக்குங்கிறான். சாப்பிடாம கொள்ளாம அந்த குழந்தைக்கு பால் பாட்டு எதுவுமே கொடுக்காம விஜய்க்கு பக்கத்துல போகணும், இல்லாட்டி இடம் கிடைக்காதுங்கிறதுக்காக வெயில்ல அந்த பச்சை குழந்தைய தூக்கிட்டு வந்து அவன் நிக்கிறான். கேட்டா என் குழந்தை தான் நைட்ல இருந்து விஜய் மாமாவை பார்க்கணும், விஜய் மாமாவை பார்க்கணும், அவர் சிஎம் ஆகணும்னு அந்த குழந்தை ஆசைப்படுதான் அப்படின்னு இந்த முட்டாள் அப்பன் சொல்றான். கண்டிப்பா உனக்கு பிள்ளையா பிறந்ததுக்கு அந்த பிள்ளை பாவையாயோ, உன்னை அந்த உலகத்துல ஒரு உயிர் வருதுன்னா அது உன் குழந்தை கிடையாது, இந்த சமூகத்துக்கு தான். நம்ம வீட்டுல பிறக்கிற ஒவ்வொரு குழந்தையும் இந்த சமுதாயத்துக்கான குழந்தை. உன்னுடைய முட்டாள்தனத்தெல்லாம் அந்த குழந்தைகிட்ட ஏற்ற முடியாது. அதுவும் அந்த குழந்தை ஒரு 10-12 வயசு பையன் குழந்தை கூட பரவாயில்ல, 18 வயசுக்கு மேலன்னா அது தனியா முடிவெடுக்கும். நான் தான் முட்டாளா இருப்பேன் அந்த குழந்தைய முடிவெடுத்து விஜய்க்கு வந்துச்சுன்னா தடுக்க முடியாது. ஆனா பச்சை குழந்தைக்கு விஜயும் தெரியாது, அஜித்தும் தெரியாது, சினிமா தெரியாது, டிவி தெரியாது, செல்போன் தெரியாது, தவெக தெரியாது, திமுக தெரியாது. அந்த குழந்தை சாப்பிடாம விஜய் மாமாவை பார்க்கணும் நைட்ல இருந்து அழுகுதான். அப்ப அந்த குழந்தை அப்படி அழுகுதுன்னா அப்ப நீ எந்த அளவுக்கு முட்டாளா இருப்ப?
தயவு செய்து காவல்துறையை இந்த பைட்டை வச்சு அவங்களை அடையாளம் கண்டு ஏதாவது ஒரு நடவடிக்கை வழக்கு எடுக்க முடிஞ்சா தயவு செய்து போடுங்க. இல்லைன்னா இந்த கூட்டத்தை அடக்க முடியாது. பிடிச்சி உள்ள போடுங்க சார், சந்தானம் ஒரு டைலாக் சொல்லுவார்ல, அது மாதிரி இவங்கெல்லாம் பிடிச்சி உள்ள போடுங்க. ஏன் அந்த குழந்தை செத்து போயிட்டா என்னையா பண்ணுவீங்க? இது கொலைதாயா? உன் குழந்தையா இருந்தாலும் கொலை செய்யறதை நாங்க அனுமதிக்க முடியாது. நீ பெத்த குழந்தை விஜய்க்கா என் குழந்தைய சாக கொடுத்தேன்னு நீ சொன்னா நாங்க அனுமதிக்க முடியாது. அந்த குழந்தை அந்த சமுதாயத்துக்கு தேவை. அந்த குழந்தை நாளைக்கு ஒரு மருத்துவராகவோ ஒரு தலைவராகவோ சிந்தனையாளராகவோ ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடக்கூடிய தலைவராக கூட அந்த உன் குழந்தை வரலாம். உன்னை மாதிரி முட்டாளா இருக்கணும் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனா நீ முட்டாளா இருக்கிற இந்த காலகட்டத்துல அந்த குழந்தையை கொன்றுவ போலயே. இன்னும் சொல்ல போனா நாகப்பட்டினத்துல கொஞ்சம் கூட்டம் குறைவு. இது மட்டும் இந்த கடந்த முறை திருச்சி அரியலூர்ல வந்த மாதிரி வந்திருந்தா என்ன பண்ணிருப்ப நீ? ஒதுங்க கூட கடை கிடையாது. ஏன்னா இந்த கூட்டம் வருதுன்னா அவன் பயந்து போய் கடையை அடைச்சிட்டு போயிடுறான். சர்ச்சு மாதா கோயில் மேல ஏறி நின்று மாதா கோயில் சோற உடச்சு விட்டுருக்காங்க. கோவில் கோபுரத்தில் ஏறி முன்னு நின்று ஆடி இருக்காங்க. இவங்களுக்கு கோவில், பள்ளிவாசல், மாதா கோயில் எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு ஒரு பில்டிங்கே அது மேல ஏறணும். வீடுகள் மேலாம் ஏறுறாங்க. அவன் வீட்டுக்காரே சொல்ல பயப்படுறான். ஏன்னா காவாலி போய் கூட்டம், அவன் பாட்டு எங்க இருந்து வரானே தெரியாது. வீட்டு கண்ணாடியை உடச்சு விட்டு ஓடிடுவான். ஒரு முறை அப்படிதான் அந்த ஏரியால உள்ள டாய்லெட்டை எல்லாத்தையும் நாசப்படுத்திட்டு போயிட்டாங்கன்னு ஒரு தகவல். இவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வர தகவல் பாருங்க, சேர் உடஞ்சிருக்கும், டாய்லெட்டை நாசப்படுத்தி இருக்கிறாங்க, வீட்டு கதவுகள் உடஞ்சிருக்கும், ஜெராக்ஸ் கடைக்காரன் பதறி போய் போயிருக்கான். நான் சொல்றது எதுவுமே கற்பனை இல்லை. ஃபெடரலருங்கிற ஒரு இங்கிலீஷ் வெப்சைட்ல, இங்கிலீஷ் பத்திரிகையில ஒரு பெண் செய்தியாளர் இதை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. பிரமிளாங்கிறவங்க இதை பதிவே செஞ்சிருக்காங்க. நான் ஸ்பாட்ல இருந்தேன், இவ்வளவு கேவலமா இவ்வளவு கொடூரமான கூட்டத்தை பார்த்ததில்ல. நான் கலைஞர் கூட்டம், எம்ஜி ஜெயலலிதா கூட்டம், தமாக பாமக இப்படி எத்தனையோ மாநாடுகள் போயிருக்கோம், அபரிதமான கூட்டம் வந்திருக்கும். இதே மாதிரி கத்துவாங்க, கூச்சலிடுவாங்க எல்லா கூட்டத்திலையும். ஆனா செய்தியாளர்களை கூட இவன் ஒரு ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற அந்த விஷயம் கூட தெரியாம கிறுக்குத்தனமா நடந்துக்கிறது பெண் செய்தியாளர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் நிலைன்னு அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு காட்டுமிராண்டி கூட்டத்துல, அடிப்படை அறிவே இல்லாத கூட்டத்துல பிறந்த 1 வயசு குழந்தையும் 2 வயசு குழந்தையும் கூட்டி போயிட்டு என் குழந்தைக்கு எதானாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், எங்களுக்கு விஜய் தான் வாழணும், விஜய் தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லுகிற இந்த கூட்டம் எவ்வளவு ஆபத்து பாருங்க. நீங்க கேட்கலாம், அப்ப இத்தனை வருஷம் இந்த கூட்டம் விஜய்க்கு இல்லாம யாருக்காக ஓட்டு போட்டிருக்கோம்னா கண்டிப்பா ஓட்டு போட்டிருக்கோம். இந்த இது திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ பாமகவுக்கோ அல்லது விடுதலை சிறுத்தைகளுக்கோ ஏதோ நாம் தமிழருக்கோ ஏதாவது ஒரு கட்சிக்கு கண்டிப்பா போன தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனா இந்த எல்லா முட்டாள்களும் அசம்பிள் ஆகி ஒரே கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டான். நான் சொல்றது புரியுதுங்களா? திமுகல ஒரு 5% முட்டாள் ஓட்டு போட்டிருப்பான், அதிமுகவுக்கு இந்த காட்டு மிராண்டி கூட்டத்துல ஒரு 5-7% போட்டிருப்பான், பாமகல ஒரு 5%, விடுதலை சிறுத்தைகள் ஒரு 5% கலந்து கலந்து போட்டிருப்பான். ஆனா எல்லா முட்டாளுகளும் இங்கதான் இருக்கீங்களா, ஏ வாங்க அப்படின்னு இந்த படத்துல தலைநகர படத்துல அந்த போலீஸ் சொல்லுவாளே, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா, ஏ வாங்க அப்படின்னு. அது மாதிரி விஜய் மாநாடா, அப்ப எல்லா முட்டாள்களும் இங்கதான் இருக்கீங்களா, ஏ இங்க வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போற நிலையில இது அசம்பிள் ஆகுது. இது மிகப்பெரிய ஆபத்து. இதனால வரையும் நான் வந்து இந்துத்துவ தத்துவம் ஆபத்து, மதவாத தத்துவம், சாதியவாத தத்துவம் ஆபத்து, முற்போக்கு பகுத்தறிவு பேசுகிற அரசியல் கட்சிகளை நம்ம ஆதரிக்கணும், அவர்களிடம் குறைபாடுகள் விமர்சனம் இருந்தா பண்ணலாம், ஆனா தத்துவம் சரியான தத்துவம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா விஜய்கிட்ட வர்றதுக்கு தத்துவமும் இல்லை, கொள்கையும் இல்லை, அவனுக்கு எதுவுமே தெரியாது. இவனை ஈஸியா வலதுசாரி மனநிலைக்கு கொண்டு போயிடலாம், இவனை ஈஸியா வெறுப்பு அரசியலுக்குள்ள கொண்டு போயிடலாம். நான் சொல்றது புரியுதுங்களா? இந்த விஜய் வந்து நாமெல்லாம் இந்து தானே, இது என்ன இருந்தாலும் இந்து நாடு தானே எதையா உளர்னா அதை நம்புவாங்க இவங்க.
கிறிஸ்டின் விஜய் ரசிகர் கூட நான் கிறிஸ்டின் தான், நான் வந்து இந்து தான் சொன்னா நம்புவாங்க. நான் போய் புதிய இந்தியா பிறந்தது, modi அவர்கள் வந்து சிறப்பாக டிமானிட்டைசேஷன்லாம் கொண்டு வந்துட்டாரு விஜய் சொன்னா இவன் உடனே modi வாழ்குன்னு சொல்லிடுவான். ஏன்னா விஜய்க்கே தெரியாதே, விஜய்க்கு நாகப்பட்டினம், திருவாரூர், திருத்துறைப்பூண்டி எதுவுமே தெரியாதே, சீர்காழி எங்க இருக்கு, சிக்கல் எங்க இருக்கு, எதுவுமே தெரியாதே அவருக்கு. அவருக்கே அந்த ஊரோட அமைப்பு ஜாக்கிரபி எழுதி எழுதி தர்றான். எழுதி தர்றவன் தயவு செய்து விஜய் அவர்களே உங்களை பழி வாங்குறதுக்காக, உங்களை அம்பலப்படுத்துறதுக்காக, உங்களை எக்ஸ்போஸ் பண்றதுக்காக எவனோ எழுதி தர்றான். என்ன எவனோ கருப்பாடு இருக்கிறான் உங்களை காலி செய்யறதுக்குன்னே எல்லாம் தப்பு தப்பா எழுதி தர்றது. ஆனா நீங்க இந்த விவாத நிகழ்ச்சிகள்லாம் நீ பாக்குறீங்க, நான் பேசுறது விவாதங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன இப்படிலாம் சொல்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்றீங்க. ஆனா அதுக்கு பதில் உங்கள்கிட்ட இல்லை. எம்ஜிஆரும் நீங்களும் ஒண்ணு இல்லைன்னு பல விவாதங்களை சொல்லிட்டேன், உங்களால அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சா? விஜயகாந்தியுடைய கான்செப்டும் உங்க கான்செப்டும் வேற வேறங்கிறத வருட அடிப்படையில், ஆண்டுகள் அடிப்படையில், தரவுகள் அடிப்படையில் பல டிவி நிகழ்ச்சியில சொல்லிட்டேன். உங்களால அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சா? உங்க பக்கம் இருக்கலாம் ஒரு அரசியலற்ற கூட்டம்ங்கிறேன், அதை நீங்க மறுக்க முடியுமா? இந்த அரசியலற்ற கூட்டம், அதாவது அரசியலற்ற கூட்டம்னு தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம் எப்பயும் இருக்கும். அது எல்லா கட்சிக்கும் ஓட்டு போடும். இல்லைன்னா சில சமயம் ஓட்டே போடாம இருக்கும். இல்லைன்னா புதுசா கமலஹாசன் வராரு, சீமான் வராரு, விஜயகாந்த் வராரு, யாரா ஒருத்தர் புதுசா வராரு, அந்த மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கும். அடுத்து விஜய் இந்த எலெக்ஷனோட அவுட் ஆனோன்னா அடுத்து சிவகார்த்திகேயன் வர்றாருன்னா அதுக்கும் இந்த கூட்டம் குழந்தைய தூக்கிட்டு வரும் பாருங்க. சின்ன வயசுல இருந்தே ஏன்னா குழந்தைங்க வந்து விஜயை விட சிவகார்த்திகேயனுக்கு அதிகம். அப்ப பிறந்த குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வந்துருவாங்க. சிவகார்த்திகேயனா நாங்க குழந்தை ஸ்கூல் டேஸ்ல இருந்தே எங்களுக்கு அவர் தான் எல்லான்னு. ஸோ சிவகார்த்திகேயன் மாதிரி ஆட்களுக்கும் கூட்டம் வரும். அப்ப அந்த கொடுமையை நம்ம கண்டுபிடிக்கணும். டேய் எத்தனை காலம் தாண்டா இப்படி ஏமாறுவீங்க கூத்தாடி பயலுக்கு பின்னாடி அப்படின்னு திருப்பி நம்ம கேள்வி கேட்கணும். அதனால தமிழ் சமூகத்தை பெருமையாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பெரியார் மண், திராவிட மாடல், முற்போக்கு, இங்க மதவாதம் வராது, சங்கிகள் வரமாட்டாங்க. இனவெறி பேசினா கூட மொழி உணர்வு பேசுவான ஒழிய இனவாதத்தோட பிற மொழி பேசுறவங்களை அடிக்க மாட்டான்னு நம்ம பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த கூட்டம்லாம் வாட்டாள் நாகராஜ் குரூப்பு, சிவசேனா மாதிரியான குரூப்பு, எதையும் சிந்திக்க மாட்டான். தலைமை தாக்கரே சொன்னா செய்வான், வாட்டாள் நாகராஜ் சொன்னா செய்வான், அந்த மாதிரி கூட்டம். இப்ப விஜய்க்கு கூடியிருக்க கூட்டம், விஜய்க்கு ஒரு பகுத்தறிவு பயிட்ட சிந்தனை கிடையாது, அதே சமயம் இந்துத்துவ சிந்தனையும் கிடையாது. ஆனா வெற்றிட மாதிரி வெற்றிடத்தை காற்று நிரப்பும், அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. பெரியார் தலைவர்னா பெரியார், காமராஜர்னா காமராஜர், காமராஜர் தோக்கடிச்ச அண்ணானா அண்ணா தான் தலைவர், எம்ஜிஆர்னா எம்ஜிஆர், மூணு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டு அது வரலாறு எதுவுமே தெரியாது. எதையோ ஒன்று யாரெல்லாம் கொள்கை தலைவரோ எந்தெந்த ஊருக்கு யாரை சொல்லணுமோ சொல்லிட்டு போகணுங்கிற மாதிரி தான் அவர் போயிருக்காரே ஒழிய அவருக்குன்னு ஒரு ஐடியாலஜி கிடையாது. ஆயிரம் இருந்தாலும் பாஜகவுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு, நாம் தமிழருக்கு ஒரு ஐடியாலஜி இருக்கு. இப்ப நாம் தமிழருடைய ஐடியாலஜி கேட்டு உள்ள வந்தவன் ஒரு பக்கம் படிக்க ஆரம்பிச்சு பெரியார் சரின்னு நினைச்சா அதுல இருந்து விலக வாய்ப்பு இருக்கு. பல நாம் தமிழர்கள் அப்படி விலகி இருக்கிறாங்க, பெரியாரை விமர்சிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு ஐடியாலஜி, ஒரு இன உணர்வின் அடிப்படையில் சேர்ந்துட்டு இல்ல இல்ல இது இல்ல இன உணர்வு, பெரியார் கட்டியதுதான் இன உணர்வுன்னு சொல்லி வெளியே வர வாய்ப்பு இருக்கு. இப்ப விஜய் பின்னாடி எதுக்கு சேர்றானே சில பாக்கு போட்டவன், தம்ம அடிச்சவன், கஞ்சா அடிச்சவன், லேடிஸை கிண்டல் பண்றவனா சேர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுல பெண்களும் ரொம்ப ஆபத்து பாருங்க. பெண்கள் இன்னைக்கு படிச்சு பெரியாரால் படிக்கிறோம், வேலைக்கு போறோம்லாம் பேசிட்டு வர நேரத்துல விஜய்க்கு வர கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆடுற ஆட்டமும் பெண்களை ஒரு ரசிக மனநிலையை வைத்திருந்து அதை பாமர பெண்களை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு. அவங்க அரசியல் படுத்த முடியாத ஒரு சூழலுக்கு போயிருவாங்க. விஜய் கட்சியில இருந்தாங்கன்னா அரசியல்னா என்ன, பகுத்தறிவுனா என்ன, பெண்ணியம்னா இது தெரியாத ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த என் குழந்தை செத்தா கூட பரவாயில்ல, குழந்தை செத்தா கூட பரவாயில்ல, இந்த வெயில போனா குழந்தை செத்துப்போ, ஒரு குழந்தைக்கு காய்ச்சல் வரும்னு தெரிஞ்சா அந்த தாய் அங்கே அனுப்ப மாட்டான். இந்த இடத்துக்கு போனா என் பிள்ளைக்கு அலர்ஜின்னா அந்த சாப்பாடு அந்த குழந்தை சாப்பிடாது ஒரு தாய். ஆனா இந்த தாய் இந்த தகப்பனு வந்து என் குழந்தை சாப்பிடாம கூட இருக்கட்டும், விஜயை பார்க்கட்டும், நாங்க சாப்பிடாம கொள்ளாம என் வேலைக்கு போகாம, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் உருப்படியா வேலைக்கு போறவனா இருக்க மாட்டான். ஒரு நல்ல இடத்துல நல்ல குறைந்தபட்சம் ஒரு 13,000 15,000 ரெகுலரா போய் சம்பாதிக்கிற ஒருத்தன் கூட இந்த மாதிரி இடத்துக்கு போக மாட்டான். அப்ப நல்லா சம்பாதிக்கிறவன் படிச்சவன் எவனும் விஜய் கட்சியில இருக்க மாட்டான். அப்படியே இருந்தாலும் இந்த கூட்டத்துக்கு வரமாட்டான். அப்ப இந்த ஒரு உதிரிகள் லும்பன்ஸ் கூட்டம்ங்கிறது ரொம்ப ஆபத்து. இந்த கூட்டத்துக்கு விஜய் பேசுற தப்பெல்லாம் தெரியாது, விஜய் என்ன பேசுறாருலாம் தெரியாது. அலையாத்தி காடுகள்ங்கிறாரு, மண்ணரிப்புங்கிறாரு, மீனரிப்புங்கிறாரு. மீனரிப்புன்னு ஒண்ணு இல்லை, ஏன்னா அவன் படிச்சிருந்தா தானே தெரியும். மீனரிப்புன்னு ஒண்ணு சயின்ஸ்ல நம்ம படிக்கலன்னு கேட்க மாட்டான், ஏன்னா அவன் சயின்ஸ் ஒழுங்கா படிச்சிருந்தா விஜய்கிட்ட வரமாட்டான் அப்படி. அப்ப எந்த அடிப்படை அறிவும் புரிதலும் இல்லாத ஒரு பெரிய ரசிகர் மன்ற கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஓப்பனிங் டேல சீட்டை உடைக்கிறது கத்துறதுங்கிற மாதிரி மைண்ட் செட்டோடையே ஒவ்வொரு முறை மாநாடும் பேரணியும் நடத்தினா தமிழ்நாட்டினுடைய முற்போக்கு அரசியல் மரபே போயிடும். கலைஞரும் அண்ணாவும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் வைகோவும் ராமதாசும் திருமாவளவனும் இவர்களுக்குள்ள 1000 முரண்கள் இருந்தாலும் இவங்க ஒரு அரசியல் படுத்தப்பட்ட குரூப்பை வச்சிருந்தாங்க. வைகோக்காக உயிரை விட்டான். எதுக்காண்டி? மொழி உணர்வு, இந்தி எதிர்ப்பு, ஈழம்னு உயிரை விட்டான். திருமாவளவனுக்கும் இந்த மாதிரி பஸ்ஸை கொளுத்துனாங்க ஒரு கூட்டம். அவங்கெல்லாம் யாரு, ரவுடிகளா லும்பன்சான்னு கேட்டா அவன் பஸ்ஸை கொளுத்துனான். எதுக்காண்டி? ஈழ பிரச்சனைக்காண்டி பஸ்ஸை கொளுத்துனான். ஈழ பிரச்சனைக்காக மதுரையில 2009 பஸ்ஸை கொளுத்து குண்டாஸ் ஆக்ட் வாங்கினான். பாமகல வன்னியர் இடஒதுக்கீடுக்காண்டி துப்பாக்கி சூட ஏந்தி போலீஸ்க்காக உயிரை விட்டான். அது கட்சி, அது தத்துவம். விடுதலை சிறுத்தைகள், பாமக, திமுக. சோ இந்த மாதிரி கட்சிகள்ல மொழிக்காக, இனத்துக்காக, சமூக நீதிக்காக உயிரை விடுறது, பேருந்தை கொளுத்துறதெல்லாம் பண்ணுவாங்க. அதையுமே நம்ம விமர்சிக்கிறோம், பேருந்தை கொளுத்தக்கூடாது. இந்த மாதிரியாதான் இந்த வரைக்கும் கட்சிகள்ல தொண்டர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா இவன் வந்து விஜய் பார்க்க லேட்டானா வீடு அடிச்சு நொறுக்குவான், இதை நொறுக்கி விட்டுருவான், கக்கூச நார் அடிச்சு விட்டுருவான், வீடு மேல ஏறி நிற்பான், கோவிலை உடைப்பானா. இந்த மாதிரியான கூட்டம் விடுதலை சிறுத்தைகளையோ பாட்டாளி மக்கள் கட்சியிலையோ திமுகலையோ அதிமுகலையோ எந்த கட்சியிலையும் கிடையாது. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான கூட்டம். எப்படி வலதுசாரிக்குன்னு ஒரு தத்துவம் இருக்கோ, அது எப்படி சமூகத்துக்கு ஆபத்துன்னு சொல்றோமோ அதை விட பல மடங்கு ஆபத்து விஜய் தான். வலதுசாரிகளோடு நீங்க போராடலாம், உன் கொள்கை என் கொள்கைன்னு சண்டைக்கு நிக்கலாம். இவனுக்கு நீங்க கொள்கையே தெரியாத, நீங்க என்ன கேட்டாலும் ஆமாங்குவான். பெரியார் கேட்டா பெரியாரையும் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படிங்குவான். இந்து நாடு, ஆமா நாங்கள் இந்து தானே அப்படிங்குவான். இவனுக்கு நீங்க என்ன பேசினாலும் புரியாது. அப்ப ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான அரசியலற்ற கூட்டம். ஆபத்துங்கிறது கத்தியும் அருவாளும் துப்பாக்கியும் இல்லைங்க, நம்ம மூளை தாங்க ஆபத்து. அந்த மூளைக்குள்ள உங்களை சிந்திக்க விடாம விலங்கு போடுவதுதான் சனாதனத்தின் வெற்றி, மதவாதிகளின் வெற்றி, முதலாளித்துவத்தின் வெற்றி. இதைத்தான் பெரியார் பேசினாரு, மார்க்ஸ் பேசினார். ஸோ சிந்திக்க விடாத ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு பைத்தியகாரத்தனமான கூட்டத்தை உருவாக்குறாங்க. இது பெரிய ஆபத்து. அந்த என் குழந்தைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, விஜய் Vijay சிஎம் ஆகணும், விஜயை பார்க்கறது தான் எனக்கு முக்கியம், இதை விட எனக்கு பெரிய என்ன இது அப்படின்னு கேட்கிறவர்களே தயவு செய்து வழக்கு பதிவு செய்யுங்க. நான் பிடிச்சி ஜெயிலில் போடுங்களான்னு சொல்ல மாட்டேன். இல்லை பிடிச்சி ஜெயிலில் கூட ஒரு நாள் வைங்க. ஏன்னா விஜய்க்காக வெயில வந்து சாகிறவன் ஒரு நாள் ஜெயிலுக்கு போயிருக்கலாம். ஏன்னா அந்த குழந்தை நம்ம குழந்தை, அந்த குழந்தை தமிழ்நாட்டு நம்ம தமிழ் சமூகத்துடைய குழந்தை, அது நல்லா வர வேண்டிய குழந்தை. அந்த குழந்தைக்கு எதானாலும் பரவாயில்லன்னு விஜயை பார்க்க போறேன்னு வந்திருக்காங்கன்னா தயவு செய்து தமிழக காவல்துறையை நீங்க வழக்கு பதிவு செய்யுங்க. அதுக்கு விஜய் என்ன பதில் சொல்ற, நேர்மையான பதில் சொல்லணும். என்ன அந்த வழக்குக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு. இப்படி ஒரு கூட்டத்தை வச்சிருக்கீங்களே அப்படின்னு. ஏன்னா இவருடைய அறிவுத்திறன் கண்டோ, பேச்சு கத்தோ, எழுத்து கேட்டோ, போராட்டங்களை கொண்டோ வந்த கூட்டம் கிடையாது. சிம்ரன் சமந்தாவோட ஒரு ஆடிய ஆட்டத்தை காட்டு வந்த கூட்டம். அதனால இந்த கூட்டத்திலே நீங்க எதுவும் எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான கூட்டம் இங்க உருவாக்கிட்டு இருக்கு. இது எங்க போய் முடியுங்கிறது ரொம்ப எனக்கு கவலையா இருக்கு. தயவு செய்து என் குழந்தை என்ன ஆனாலும் பரவாயில்ல விஜயை பார்க்க போறேன்னு சொன்னவங்க மீது வழக்கு மட்டும் பதிவு செய்யுங்க அப்படிங்கிறது ஜீவா டுடேயினுடைய தாழ்மையான கோரிக்கை. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தான். நன்றி.